தமிழகம் இப்பொழுதுள்ள சூழ்நிலையில் நடிகர் rajinikanth அரசியலில் இறங்க வேண்டும் என்று அவரது ரசிகர்கள் நேற்று சென்னையில் கூடி கோரிக்கை வைத்தனர். rajinikanth 6 நாட்கள் ரசிகர்களை சந்திக்கும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் குறித்து சென்னை ராகவேந்திர திருமண மண்டபத்தில் நேற்று ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. இதில் அனைத்து மாவட்ட rajinikanth ரசிகர் மன்ற தலைவர்கள், செயலாளர்கள் கலந்து கொண்டு rajinikanth அரசியலுக்கு வர வேண்டும் என்று வற்புறுத்தி பேசினார்கள். rajinikanth அரசியலுக்கு வர வேண்டும் என்பதை அனைத்து ரசிகர்களும் ஆர்வத்தோடு எதிர்பார்க்கிறோம். அவருடைய அரசியல் பிரவேசத்தை தமிழக மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். இன்றைய சூழலில் rajinikanth வந்தால் மட்டுமே அரசியல் தூய்மைப்படுத்தப்படும், தமிழகம் காக்கப்படும் என்று மக்கள் நம்புகிறார்கள். எனவே விரைவில் rajinikanth அரசியலுக்கு வர வேண்டும் என்று அவர்கள் பேசினார்கள். இது குறித்து இப்பொழுது விவாதிக்க வேண்டாம் என்று ரசிகர் மன்ற பொறுப்பாளர்கள் கூறி அமைதிப்படுத்தினார்கள். இந்த கூட்டத்துக்காக ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் ராகவேந்திர கல்யாண மண்டபம் எதிரில் காலையில் இருந்தே திரண்டு நின்றனர். சூப்பர் ஸ்டார் rajinikanth வாழ்க, வருங்கால முதலமைச்சர் rajinikanth வாழ்க என்று கோஷமிட்டபடி இருந்தனர். மன்ற கொடிகள், rajinikanth பதாகைகள் என பார்ப்பதற்கே அரசியல் கூட்டம் போல் இருந்தது. ரசிகர்கள் கூட்டத்தால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மண்டபத்தை சுற்றிலும் சென்னையில் பல பகுதிகளிலும் rajinikanth அரசியலுக்கு வர வேண்டும் என்று வற்புறுத்தி ரசிகர்கள் பரபரப்பு சுவரொட்டிகளை ஒட்டியிருக்கிறார்கள். ரசிகர்களை தான் சந்திப்பது அரசியல் நோக்கத்தில் அல்ல என்று rajinikanth ஏற்கனவே அறிவித்திருந்தாலும் அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பும் எதிர்பார்ப்பும் ஏற்பட்டுள்ளது என்பதே உண்மைதான். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மேலும் சினிமாவை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Filmibeat Tamil.